அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். அரசியலும் அரசாங்கம் அறிவோம் என்ற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்னன்னாக்கா, நம்ம தமிழ்நாட்டுக்கு நிதி பற்றாக்குறை ரொம்ப ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னாக்கா, மத்திய அரசு நாங்கள் கேட்குற நிதியை கொடுக்க மாட்றாங்க, அதனால் ரொம்ப தாமதம் பண்ணுறாங்க. நாங்கள் கேட்குற தொகைக்கு ரொம்ப சொற்பமான தொகையை தான் தராங்க. அதனால் நம்ம தமிழ்நாடு வளர்ச்சிக்கு பெரும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்பதை தான் இதில் வந்து தெளிவுபடுத்துகிறாங்க. எதனால் மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கொடுக்குறதுல வந்து இவ்வளோ பாரபட்சம் பார்க்குறாங்க, எதன் அடிப்படையில் நிதி ஒதுக்கிடுறாங்க அப்படின்றத நமது காணொலி வாயிலாக சிறு புள்ளி விவரங்கள் அடிப்படையில் tamil nadu 1 ரூபாய் கொடுத்தாக்கா மத்திய அரசு அது எவ்வளோ ரூபாயை திருப்பி தராங்க. tamil nadu மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் ஒவ்வொரு மாநிலமும் 1 ரூபாய் மத்திய அரசுக்கு கொடுத்தா அதை திருப்பி மத்திய அரசு எவ்வளோ ரூபாயாக மாநில வளர்ச்சி நிதிக்காக நிதி ஒதுக்கீடு, நிதி பங்கீடு செய்கிறாங்கன்றதை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்தியாவை வந்து இரு பகுதியாக பிரிச்சுக்குவோம், தென்னிந்தியா, வட இந்தியான்னு. முதல்ல வட இந்தியாவை பற்றி இதில் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஏன்னா வட இந்தியாவிலேருந்து வந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு என்ன சூழ்நிலை. முதல்ல வட இந்தியாவை பார்ப்போம். வட இந்தியாவில் ஜார்க்கண்ட் மாநிலம் 1 ரூபாய் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு மத்திய அரசு கொடுக்குறது வந்து 2 ரூபாய் 15 பைசா கொடுக்குறாங்க. மத்திய பிரதேசம் மாநிலம் 1 ரூபாய் கொடுத்தாக்கா 2 ரூபாய் 45 பைசா மத்திய அரசு கொடுக்குது. அசாம் 1 ரூபாய் கொடுத்தாக்கா 2 ரூபாய் 63 பைசா வந்து மத்திய அரசு அசாம் மாநிலத்துக்கு தராங்க. உத்தரப்பிரதேசம் 1 ரூபாய் கொடுத்தாக்கா 2 ரூபாய் 73 பைசா மத்திய அரசு கொடுக்குறாங்க. பீகார் 1 ரூபாய் கொடுத்தாக்கா 7 ரூபாய் 6 பைசா கொடுக்குறாங்க. இதுக்கும் இது அதாவது வட இந்தியாவுக்கும் தென்னிந்தியாவுக்கும் உள்ள வேறுபாடு எவ்வளோ முரண்பாடாக இருக்குது அப்படின்றத மட்டும் இப்போ நம்ம தென்னிந்தியா பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பாருங்களா. கர்நாடகா 1 ரூபாய் கொடுத்தாக்கா 0.15 பைசா கொடுக்குறாங்க. தெலுங்கானா 1 ரூபாய் கொடுத்தாக்கா 0.43 பைசா கொடுக்குறாங்க. கேரளா 1 ரூபாய் கொடுத்தாக்கா 0.53 பைசா கொடுக்குறாங்க. இப்போ தான் முக்கியமான பாயிண்ட்டு, நம்ம tamil nadu 1 ரூபா கொடுத்தாக்கா 0.29 பைசா கொடுக்குறாங்க. ஆந்திரா 1 ரூபா கொடுத்தாக்கா 0.49 பைசா கொடுக்குறாங்க. தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் உள்ள இவ்வளோ முரண்பாடான பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு அப்படின்னா பொருளாதார ரீதியாகவும் சரி, அவங்க நிதி ஒதுக்கீடு முறையும் சரி, இவ்வளவு இப்போ வட இந்தியாவில் அதிகமாகவும் தென்னிந்தியாவில் ரொம்ப கம்மியாகவும் கொடுக்கறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா மாநில வளர்ச்சி தான். இப்போ வட இந்தியாவில் பெரும்பாலும் மாநிலங்கள் வந்து பெரும் வளர்ச்சி இல்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை, விவசாய முறை இல்லை, எந்த விஷயத்துலையுமே வந்து பெருசாக வளர்ச்சி அடையாத இருக்கிறதால தான் வளர்ச்சி நிதி தான் இந்த நிதி ஒதுக்கீடாக கொடுக்குறாங்க இல்லையா. அப்போ இந்த வளர்ச்சி நிதியை கொடுத்து தான் இவ்வளோ காலமாக அந்த மாநிலங்களை வளர்ச்சி செய்கிறன்ற நோக்கில் ஒதுக்கி இருக்காங்க.
புரியல. நிதி.
ஏன்னா இன்னைய வரைக்கும் வட மாநிலத்தில் இருக்கிறவங்க வளர்ச்சி அடைஞ்சதே இல்லை. ஏன்னா வளர்ச்சி அடைஞ்சா அவங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு வராங்க? தமிழ்நாட்டில் இன்றைக்கி வேலைவாய்ப்பு தேடி வராங்க. அங்கே வளர்ந்துருந்தால் அங்கேயே இருக்க போகிறாங்க. மருத்துவம், கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு முற்றிலும் அங்கே இல்லை. அதனால தான் எல்லாம் தேடி இங்கே வராங்க. அப்படி இருந்து இவ்வளோ நிதி ஒதுக்கிடுறாங்க. அது ஏன் சரி? அப்போ என்ன விஷயம்னா சரியான முறையில் அங்கே போய் சேரலன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம்.